முதல் 7 வள்ளல், இடையேழு வள்ளல், கடையேழு வள்ளல் என்று வள்ளல்களை 21 வள்ளல்களாக பிரிக்கிறோம். இந்த கடையேழு வள்ளல்களில், இடையேழு வள்ளல்களில், முதல் 7 வள்ளல்களில் அனைவரையுமே வள்ளல் என்று சொல்லுகிறோம். நம்ம ராமலிங்க சுவாமிகளை மாத்திரம் வள்ளலார் என்று சொல்லுகிறோம். ஏனென்றால் அந்த முதல் 7, இடையேழு, கடையேழு 21 வள்ளல்களில் 20 வள்ளல்களும் ஏதோ ஒரு அரசராக இருந்திருக்கிறார்கள், ஏதோ ஒரு சிற்றரசராக இருந்திருக்கிறார்கள், ஏதோ ஒரு வகையில் செல்வந்தர்களாக இருந்திருக்கிறார்கள். ஆனால் திருவோட்டை மாத்திரம் தலையிலே வைத்துக்கொண்டு அவர் வாழ்ந்த இந்த 200